ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. நான் Rathiya Samayal லேருந்து சாந்தி பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் வந்து Anthra style milaga baji தான் நான் செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குடமிளகாயை வந்து நம்ம ஸ்டஃபிங் பண்ணி செஞ்சுக்கலாங்க. இதுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய வெங்காயம் வந்து நல்லா பொடுசாக நறுக்கியிருக்கேன், அது இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் மல்லித்தழை, அப்புறம் மிளகாத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூனு, இதுக்கு அளவாக கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்ட போதும். அப்புறம் கொஞ்சம் லெமன் ஜூஸ், இதை வந்து நம்ம ஊற்றி அப்படியே பெசரி ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி கலந்து ஒரு பவுலில் வச்சுக்கலாங்க. அதே ஒரு பாத்திரத்தில் நான் வந்து கடலை மாவு வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். நம்ம ரெடிமேடாக நம்ம செஞ்சுக்கலாம். இது கூட வந்து பச்சரிசி மாவு அது ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். அப்புறம் இதுக்கு அளவாக வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாங்க. அப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் ஜீரகத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் பேக்கிங் சோடா சும்மா ஒரு பிஞ்ச் அளவு. இதெல்லாம் தண்ணி ஊற்றி நம்ம பெசரிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அப்படியே கரைச்சிக்கலாங்க. பஜ்ஜி மாவு பாருங்கள், மாவு கரைச்சி வச்சிட்டேன். இந்த பஜ்ஜியை வந்து நான் மிளகாய் வந்து நம்ம வந்து கீறிக்கலாங்க. கீறிட்டோம்னா அது உள்ளே நம்ம விதையெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி கீறிட்டு இது இதுக்குள்ளே இந்த மாதிரி விதையை கிழிச்சு விட்டு இந்த விதை பூரா நம்ம எடுத்துடலாம். ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி விதை பூரா எடுத்துட்டாங்க. அதே மாதிரி எல்லாத்துலேயும் எடுத்துடலாம். இந்த இந்த மாதிரி மிளகாயில் வந்து நம்ம ஸ்டஃபிங் பண்ணி வச்சுக்கலாங்க. கட் பண்ண மிள மிளகாயில் பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டஃபிங் பண்ணி வச்சிட்டேன். இது ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ வந்து நம்ம நனைச்சி போட்டுக்கலாங்க.
ஒரு பக்கம் செவந்துருச்சுன்னா திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, செவந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம். பாருங்க, பொரிச்சு எடுத்துட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸை கூட நம்ம இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் Rathiya Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோடு சந்திக்கிறேன். வணக்கங்க.